மங்கா மங்கா ஏழைக்கா நான் மோதிட்டேன்னு காது எந்த பிளேசி போத்தாலும் நினைத்த அவமானப்படுத்தினேன்டேனுக்கா அப்படி எப்படி சொல்லாலும் இட்டமா உடுறோம் உட்றோன்னு மோதியது பெட்டினேமா செப்பினே தான் அந்த மண்டோசி மண்டோசி நான் அதுக்கே புக்காட இதுக்கென்ன யார்த்தா மங்கா பண்ணிது அலரனி சூதோ நீ டெய்லி மெடிசீனே காசு நீ நல்லவள நான் மோண்டே நான் மாடவின காணும் மையத்த மாடவின கின எப்ப சூடல 나டோட கையம் தேசினே உண்டு இந்த மையத்த அதிக டெய்லி கையம் தேசிதே டேய் இதெல்லாம் இடி가는த்தில் போய்டே உண்டுவள அனுசரிச்சு போ கொஞ்சம் நாளைக்கு சேருக்கு சேறு உடரி மூதி தேனிக்கில்ல ஏடிசீன் பெட்டியின்தேவ நவ்

இதே இப்படி இப்படா நெஸ்ஸ தமிழ் மாட்டாடி சேரி சேரி வாரிட்ட கேக்குனருக்கேருன்னு பிளேரு மனம் எந்திரி போயதுதா சேரி போத்தம் ஊரிக்க போயிதாக்கா கிப்டோட்டி தீயம்தான் സാപ്പിച്ചു വാളി നെടിക്കാ സീട്ടത്തെ പറ്റി മാസം വീട്ടില് ബട്ടിലേ പുളിക്കാൻ അല്ലെ പണ്ടേ ജാമാ പണ്ടേ എന്ത് ഊറിച്ച് പോയി തൊളഞ്ച

மொதல் கோால கோ அப்புறம் நீன மரிச்சேன் ஓஹோ ஆயலம் கவி போயிட்டு வாடி ரெண்டு நோடி சூசே காவல ஏ சூசண்டா నీకేయ్ తో జాక్కల ఉంట బాల మొదల్ తెలిసి తెలియక నల్ల నల్లన మాట్లాడుနေ ఉంటా ఇప్పుడు నేరేడి గానే మాట్లాడు కారంపటినే నీ తల్లనే উড়తా అవ్వదుట్టి పెట్టవాలే నేలదు నేటి జద్దు రెండు వర ఏనికి కయం చేసిందరు ఏం చెప్పేది पाणी గని సాయతం లేటానా ఎందు పుకార్ ఊరుటకి பச்சினவே पाणी சேய்கானேেন্দু புட போதி வீ நாடுந்தி கீ நீர் சேயை வச்சின்டானால நாடுவி அதுஎந்து போட்டால் இட்டிக்கு வச்சி இட்டி செப்பி பெத்தடி பண்ணக்க செல்லம்மா நீ பাড়ি சூண்டன்னு செப்பேர்த்திகாரே பொண்டா ஏமோ பண்ணி தொலைஞ்சி சின்ன வேர் இருந்து పెద్ద வேர் దాకే எல்லக்கிமே தீரி சப்போர்ட் தான் ஏன் படுது мали மாடு மட்டும் வீரனா பின்ன சேரி சூடாavi வெக்கடிசிந்திவி இப்ப பரவாயில்ல ஆயாஸ்பிட்டல் கின் போতামமா

ൂസിൽ കാ ఏం పనేది నీ తమ్ చెప్పిన మాట వినే వాడు వినకాల ఉంగ హాస్పిటల్ సూసినేదా ఉండేందు సూతే ఎంత నాకు ఇల్లు పన్ను ఉంటుర నీదా చెప్పా సొంతం బుడేయి తమిళి కట్ిపట్ట వచ్చే అలానే మీరు మాటనే వినలాపేరు నీనా వినే నేను పలు చెప్పి చూసే ఎీంత ముకుడు సడి ఉంగుడత కట్టి పెట్టేంట్రా కట్టి పెట్టేంట్రా వాడు దీంతోనేదా తొంగి ఉండవాలా అలానే சரி உங்க மனசு மாதிரி சூடி அப்புறம் மனசு எனக்கு மார்த்தா எமேஜ் பண்ண வச்சு எந்த மாக்காடி வச்சே கடவுனு கூசித்தோட மாட்டாடே போத்தி நீனே ஏன் செப்பித்த நீண்டு அம்மாக்கு விரதம் உண்டு இட்டுசி பயிலு போவது விரதாந்த முடிச்சடி கூட நீ தினி வேசி அப்புறம் சூத்தாலாம் செப்பித்தினா லேதா நடுப்பு நலசை ரெண்டு நாள் விருதம் உண்ட முஞ்சலி மீ வாரிக்கு நாலு நாள் ஐது நாளைக்கு விரதம் செப்ப நேரம் முடிஞ்சலா மாச்சிக்குதான் செப்பி பார்வதி ஆகா ந

അതിലേക്കാണ് ഊറത്തെ സുട്ടിനി അതി മിതും തകറിട്ടാൽ തോടാ അക്കടണ്ടേരാൾ ഇക്കടണ്ടേരാളോടും ശരി ആട്ടം ഉടുത്ത എല്ലാ കുഴത്തവനിക്കേപ്പ സായി ബാബാ വ്രതമിണ്ടരി സെപ്പിൻ തീർക്ക് രേപ്പക്കാവ് ഒളുകാൻ വ്രതമുണ്ട് വാർ വീര് പള്ളൻ പടക്കി ഉരിക്ക ബൈൽ സുട്ടിണ്ടക്കരിയാ പോ മുതൽ இது சூழிமா செப்பே மாட்ட துளிலோட வினக்கான ஊர் சுட்டிண்டே அதான் சூடு இல்லைனேதான் பண்ணிண்டேயி வாண்டகர் செத்தாலும் வாண்ட மின்லாப்பினேண்டு இதுதான் காவாலே ஆளானேண்டு இதையும் இச்சே கணிச்சீர்க்கு தெரியல சூத்த எத்தனை நாளைக்கு இல்லனே ஆடிண்டேரனு சரிம்மா நான் சொம் கணக்கு புக்காடி வைத்தம்மா ஆ இட்டு உண்டத்தாலே நான் தான் வச்சு தான் சூத்தாலே நான் தான் வச்சு நடி மனம் பயிலாவது புக்காடி வைத்தான்

ഇതേ നീരു നടുവി ബെണ്ടാവു അളം കാണാൻ ഉറി കുടിച്ച് അക്ക നീർക്ക് കൊത്തതിക நே சின்ன பிடிக்க வண்டி ஊருந்த உண்டு இப்படி எண்ணிமே மாரி போய பள்ளிக்கூட எந்த ஓஹோ அல்ல டிச்சரா பாப்பாசி தான் பிளின் போய் சூட்ஸ் டிஜார் டிஜார் புதுசாக எங்கள் ஊருக்கு வந்திருக்க டீச்சர் அம்மா ஸ்கூல் எங்கன்னு கேட்டாங்க அதை கூட்டிகிட்டு வந்தேன் ஏலக்கா டீச்சருக்கு தெலுங்கு தெளிடா பாப்பா சரி நீ போய சரிக்கா தேங்க்ஸ்

చేర్దే బండిని కుసుండితే పోతాం పోతలేదు ఇదేలా రెండు సెషన్ 1 కికిర్తిని చేరు అది బైకిన అలనే సాంజిని కుస్లీని వచ్చి రొండి పెట్టినూరా ఈ పెట్టే తీంద ఇదేమిటి

துர்கக்கா அதிமா வதனா நீ வகன் நான் நாலாத்து கோசி பேசி அல்லாஹெல்லாம் மாண்டாடேன் என் சூசினேன் நீனாதியன் சூத்தமடி வதனா அதிமா தகரிடா அக்கா கையமே கண்டா உ கம்னு பார்வதி அது எல்லான் மாண்டாடேன்னு சூடி எல்ரீ எந்தோ உண்டு எந்து வச்சு நூல் பெட்டின்னு கையம் குஞ்சுண்டேவை

तूर्ग